இன்றைய தங்கம் விலை எப்படி இருக்குது? உயர்ந்ததா குறைஞ்சதா? தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. தினமும் தங்கம் விலை அப்டேட் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. முதலில் பதினெட்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு ஐந்து ரூபாய் உயர்ந்து ரூபாய் ஆறாயிரத்து எழுநூற்று எழுபது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ரூபாய் ஐம்பத்து நான்காயிரத்து நூற்று அறுபது ஆக இருக்கிறது. அடுத்ததாக இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் விலை பார்ப்போம். இன்று ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் உயர்ந்து ரூபாய் எட்டாயிரத்து நூற்று தொன்னூற்று ஐந்து ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபது ஆக இருக்கிறது. இப்போது இருபத்து நான்கு கேரட் தங்கம் விலை இன்று ஒரு கிராமுக்கு பதினொரு ரூபாய் உயர்ந்து ரூபாய் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஆக உள்ளது. ஒரு சவரன் விலை இன்று ஒரு சவரனுக்கு எண்பத்து எட்டு ரூபாய் அதிகரித்து ரூபாய் எழுபத்தி ஒன்று ஆயிரத்து ஐநூற்று இருபது ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. அடுத்ததாக வெள்ளி விலை பார்ப்போம். வெள்ளி இன்று ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் உயர்ந்து ரூபாய் நூற்று பதினொன்று ஆக உள்ளது. ஒரு கிலோவிற்கு விலை ஆயிரம் ரூபாய் அதிகரித்து ரூபாய் ஒரு இலட்சத்து பதினோராயிரம் ஆக இருக்கிறது. கடந்த நாட்களுடன் ஒப்பிடும்போது இது உயர்ந்துள்ளது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம் இதுதான். இவ்விவரங்களை உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்களில் எழுதவும். இதே போன்ற தகவல்களை தொடர்ச்சியாக பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். தங்கத்தின் ஒளியையும் வெள்ளியின் மின்னலையும் போல உங்கள் வாழ்க்கையும் பிரகாசமாகட்டும்.